செல்லதாயி உன் மொபை எதுக்கு இப்படி மூஞ்சி இழுத்திட்டு உட்கார்ந்திருக்க எங்க காலையில தான் தின்றிருக்க கொஞ்ச நேர ஆவதுக்குள்ள வயிறு வசிக்குமாங்க சரி வயிறு வசிக்கு பிள்ளைக்கு எதையாவது ஒண்ணு குடுக்க சொல்லு உன் மர்மோட்ட ஒண்ணு சொல்ல மாட்டா அம்மா சிறுகுடல் பேருங்கடல்ல திங்கி ஒரே ஒரு காசு ஜிட்டு தந்தா போதும் அண்ணி இரு கூட்டு தொலைக்கேன் மர்மோளே ஏதே உங்க மொபைலுக்கு சிறுகுடல் பேருங்கடல்ல திங்கிமே ஆமா மர்மோளே ஒரே துவாசம் மட்டும் சுட்டு குடுத்துறா அவ அவ போக்குல தின்னிட்டு கிடப்பா மாத்து என்ன தோசை வேணும் அண்ணி கல் தோசை எப்படி சுடுறோம் அத முதல்ல சொல்லு சிறுசாவை இல்லாம பெரு இல்லாம நடு தரமா தோசையை ஊத்தி வெங்காயத்தை பொடிபொடியா போட்டு அப்படியே மலைச்சாரல் மாதிரி நம்ம இட்லி பொடியை தூவி விட்டு ஒரு கல் தோசையை கொண்டு வாங்க 10 நிமிடங்களுக்கு பிறகு என்ன அன்னி தோசை மேல இருக்கு இனி என்னடா செல்லம் கேட்ட கல் தோசைன்னு அதான் கல் தோசை கொண்டு வந்துட்டேன் நான் வாயில போடு